திடீரென நடந்த தெருச்சண்டை ஒரு சர்வதேச போலீஸ் அதிகாரியின் உயிரை பறித்தது. ஆனால் கொலையாளிகளுக்கு இறந்தவரின் மனைவி லிசா வெறும் பலவீனமான பெண் மட்டுமல்ல, ஒரு முன்னாள் பெண் கமாண்டோ என்றும் தெரியாது. தன் கணவரின் மரணத்திற்கு பழிவாங்க அவள் சட்டத்தை மீறி ஒரு பெரிய பையுடன் ஆயுதக் கடைக்கு வருகிறாள். ஒரு பெட்டி நிறைய இராணுவ தளவாடங்களை கேட்கிறாள். அவள் கொண்டு வந்த அதிகப்படியான பணத்தை பார்த்து கடைக்காரர்களும் பேராசைப்படுகிறார்கள். லிசா துப்பாக்கியை பரிசோதித்துக் கொண்டிருக்கும் போது பின்னால் இருந்து பேஸ்பால் மட்டையால் தாக்க வருகிறார்கள். ஆனால் அவர்கள் தவறான நபரை தாக்குகிறார்கள். லிசா மீது துப்பாக்கி குறிவைக்கப்பட்டிருந்தாலும் அவன் சிறிதும் பதட்டப்படாமல் மெதுவாக திரும்புகிறான். இப்போது லிசாவுக்கு வேண்டிய ஆயுதங்கள் இலவசமாக கிடைப்பது மட்டுமல்லாமல் அந்த புகைப்படத்தில் இருக்கும் வெள்ளை ஓநாய் ஒரு உள்ளூர் ரவுடி கும்பலின் சிறிய தலைவன் என்பதையும் அவர்கள் மூலம் தெரிந்து கொள்கிறாள். இந்த தைரியமான பெண் இன்று இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த ரவுடி கும்பலின் தலைவனை பழிவாங்கப் போகிறாள். கொலைவெறியுடன் லிசா ஒரு மதுக்கடைக்குள் நுழைகிறாள். அப்போது வெள்ளை ஓநாய் தன் அடியாட்களுடன் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறான். மரணத்தின் நிழல் நெருங்குவதை அவன் கவனிக்கவில்லை. லிசா அமைதியாக அவர்கள் மேசையை நோக்கி நடக்கிறாள். என்ன நடக்கிறது என்று வெள்ளை ஓநாய் யோசிப்பதற்குள் லிசா சட்டென்று ஒரு வெடிகுண்டை எடுக்கிறாள். வெள்ளை ஓநாய் எழுந்திருக்கும் போது சட்டென்று பாதுகாப்பு பின்னை பிடுங்குகிறாள். அந்த கணம் மதுக்கடை வெடித்து சிதறுகிறது. முற்றிலும் அதிர்ச்சியடைந்த வெள்ளை ஓநாயின் முகம் வெளிறிப் போகிறது. அந்த சிறுவன் அடங்காததை பார்த்ததும் லிசா வெடிகுண்டை வீசிவிட்டு வேகமாக நகர்கிறாள். ஒரு பெரிய வெடிப்புடன் இருதரப்பினரும் சண்டையில் ஈடுபடுகிறார்கள். லிசா மின்னல் வேகத்திலும் துல்லியமான துப்பாக்கிச் சூட்டிலும் எதிரிகளை வீழ்த்துகிறாள். விரைவில் வெள்ளை ஓநாயின் அடியாட்கள் அனைவரும் கொல்லப்படுகிறார்கள். தப்பிக்க முயன்ற வெள்ளை ஓநாயின் காலில் சுடுகிறாள். வலியால் அவன் தரையில் புரண்டாலும் விடாமல் கத்துகிறான். லிசா தயங்காமல் இன்னொரு முறை சுடுகிறாள், சரியாக தோள்பட்டையில். வலியால் வெள்ளை ஓநாய் இறுதியாக அடங்குகிறான். பிறகு லிசா அந்த லைட்டரை அவனிடம் வீசுகிறாள். தீப்பிழம்பு அந்த சுரங்கம் முழுவதும் பரவுகிறது. இன்ஸ்பெக்டர் தீயில் வெறித்தனமாக துடிக்கிறார். இறுதியில் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார். இன்ஸ்பெக்டரின் மொபைல் மூலம் லிசா விரைவில் இதன் பின்னணியில் இருப்பது பாதுகாப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் சாங் பியாவ் என்பதை அறிகிறாள். அடுத்த நாள் அவள் ஒரு பெரிய வாடிக்கையாளர் போல் வேடமணிந்து நிறுவனத்திற்குள் நுழைகிறாள். உள்ளே நுழைந்ததும் தன் கணவர் இறந்த புகைப்படத்தை காட்டுகிறாள். சாங் பியாவ் உடனே ஏதோ சரியில்லை என்று உணர்கிறான். ஆனால் அது மிகவும் தாமதமானது. லிசா நேரடியாக அவன் கழுத்தை நெரிக்கிறாள். சிறிது நேரத்தில் அவன் மயங்கி விழுகிறான். ஆனால் லிசா அவனை உடனே கொல்லவில்லை. சாங் பியாவ் எழுந்ததும் அவன் நாக்கில் மீன் தூண்டில் மாட்டப்பட்டிருக்கிறது. யாராவது கதவை திறந்தால் அவன் உடனடியாக இறந்து விடுவான். கடுமையான வலியால் அவன் தன் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறான். லிசாவின் கணவன் அவன் போலி மருந்துகள் தயாரிப்பதை கண்டுபிடித்ததால் தான் அவனை இப்படி கொன்றான். தொழிற்சாலையின் இருப்பிடத்தை அவன் சொல்லிய பிறகு லிசா கிளம்பும் முன் வேண்டுமென்றே கதவு சாவியை உடைத்துவிட்டு தொழிற்சாலையை நோக்கி செல்கிறாள். எதிர்பாராத விதமாக அலுவலகத்திலிருந்து சாங் பியாவின் வேதனையான அலறல் பாதுகாவலர்களுக்கு கேட்கிறது. நீண்ட நேரம் கதவு திறக்கப்படாததால் பியாவ் கதவை உடைத்து உள்ளே நுழைகிறான். அதன் விளைவு சொல்லத் தேவையில்லை. பின்னர் லிசா சாங் பியாவின் மருந்து தொழிற்சாலைக்கு வருகிறாள். காற்றோட்டமான அறையில் நூறு கிலோ சி ஆறு வெடிமருந்தை வைக்கிறாள். இப்போது பழித்தீர்ந்த அவள் வாழும் அர்த்தத்தையும் இழக்கிறாள். அதிகாலையின் சூரிய ஒளி மீண்டும் உதிக்கும் போது லிசா அதிசயமாக உயிர் பிழைத்திருக்கிறாள்.
நன்றி. இது போன்ற மேலும் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள please share, subscribe, like and comment.
திடீரென நடந்த தெருச்சண்டை ஒரு சர்வதேச போலீஸ் அதிகாரியின் உயிரை பறித்தது. ஆனால் கொலையாளிகளுக்கு இறந்தவரின் மனைவி.